ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் 39. எனக்கும் முன்பு கோபம் ஆத்திரம் எல்லாம் இருந்தது. இவங்க இப்படி பண்ணிட்டாங்க என்ற ஆத்திரம் இருந்தது. ஆனால் இப்போ இல்லை. ஏன்னா மச்சானுக்கு அது பிடிக்கலை. யார் மேலேயும் கோபம் வருத்தம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லை. எனக்கும் மச்சானுக்கும் கூட பிறந்தவங்க இருந்திருந்தா அத்தை மாமா சித்தப்பான்னு உள்ள சொந்தங்களை நாங்கள் கண்டுக்காம போயிருக்கலாம். இருக்கிறது நீங்கள் ரெண்டு குடும்பம்தான். அதனால தான் மச்சான் இதையெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க என்றாள். என்ன குணா, வாயே திறக்காம இப்படி இருந்தா என்ன அர்த்தம் என்று ஆயா கேட்க, ஆயாவை பார்த்தவன், உன் பேத்தி எந்த பக்கமும் நான் நகர முடியாம என்ன சுற்றி ஆப்பு அடித்து வச்சுட்டா, அதுதான் ஆப்பு அடித்த குரங்கு மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன் என்றான் குணா. அப்போ நான் சரியாக உங்களை அசைய விடாமல் அடிச்சுட்டேன் அம்மா தான் என்று பூமதி ஆர்வமாக கேட்க, அப்படித்தான் நினைக்கிறேன். எந்த விஷயத்தையும் வேணும்னு பிளான் பண்ணி நீ செய்ய மாட்டாய். ஆனாலும் இன்னைக்கு நீ சொன்னது என் அம்மா முகத்தில் முள்ளை விட்டு அடிக்கிற மாதிரி பண்ணிட்ட. வாழ்க்கை ஒரு வட்டம். மேலே இருக்கிறவன் கீழே போவான், கீழே இருக்கிறவன் மேலே போவான். அன்னைக்கு சக்திவேலுக்கு விற்று பணம் கொடுத்ததுக்கு தானே என் அம்மா உன்னையும் சக்தியையும் தப்பாக பேசினது. இப்போ உன்னோட அத்தை மகன்ற ஒரே காரணத்துக்காக உன் பிறந்த வீட்டு சொத்தை எனக்கு கொடுக்குறியே, எந்த நம்பிக்கையில் கொடுக்குற? அத்தை மகன் எப்படியாவது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறட்டும்னு நினைக்கிற. இந்த மனசுக்கு நீ நல்லா இருப்பாய். எனக்கு இந்த விஷயத்தில் உடனேயெல்லாம் முடிவு சொல்ல முடியாது. நான் யோசிக்கணும், அப்பச்சி கிட்ட பேசணும். சரியா, அவசரப்பட வேண்டாம் என்றான் குணா. அவனுடைய இந்த அமைதியான பேச்சை அனைவருக்கும் நம்பிக்கை கொடுத்தது. அப்பாடி என்று நிம்மதியானால் பூமதி. இன்னும் ஒரு வாரத்தில் மச்சான் நான் சென்னைக்கு கிளம்பிடுவேன், அதற்கு முன்னாடி ஏற்பாடுகள் பண்ணணும் என்று பூமதி சொல்ல, சென்னைக்கு தானே போற, ராத்திரி ஏறுனா காலையில் வந்துடுவேன், அப்புறம் என்ன என்றான். சரி, அவன் இந்த அளவு ஒத்து வந்ததே பெரிய விஷயம் என்று வீட்டிற்கு கிளம்பி விட்டாள். அன்றே அப்பச்சியிடம் போய் திரும்ப பேசினாள். அப்பச்சி முதல்ல லீஸுக்கு விடுறதா தானே சொன்னாரு, ஆனால் அவர் மகன் வேண்டாம் வித்துருங்க என்கிறார். ஏனென்றால் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கு. என்னால் அங்கே வந்து அந்த பொறுப்பை பார்த்துக்க முடியாது. நீங்கள் ஓரளவு நல்லா இருக்கும்போது மில்ல நல்லா ஓடும்போது கொடுத்தாதான் நல்ல விலை போகும், கொடுத்துருங்க என்று மகன் சொல்லவும் தான் கொடுக்க மனமே இல்லை என்றாலும் சூழ்நிலையும் வயோதிகமும் கருதி கொடுக்க முடிவு எடுத்துத்தான் பூமதி கிட்ட சொன்னார். அவரும் அவரும் நீ உன் பெயரில் வாங்கி குணசீலனை பொறுப்பில் விடு என்றார். இவள்தான் அவளுக்கும் தொழிலில் ஆர்வம் வரணும், எனக்கும் வரணும், இந்த ஊரில் முன்னேறி காட்டணும் என்றுதான் அவனையும் பார்ட்னராக சேர்த்தாள். குணசீலனிடம் பேசியதை பற்றி சொன்னவள் தன்னுடைய ஐடியா பற்றியும் சொல்லி கருத்து கேட்க, அதுதான் என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டியே, ஒரே தீக்குச்சியில் 2 விளக்கை ஏற்றி வச்சிட்ட. ஒன்று உனக்குன்னு உரிமைப்பட்ட விளக்கு, இன்னொன்று உறவுங்கிற விளக்கு. 2 பசங்களும் நல்லவங்க தான், கண்டிப்பாக முன்னேறி காட்டுவாங்க என்றார். எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம். நம்ம கிட்ட கூலி வேலை பார்த்த குடும்பத்துக்கு கொடுக்கறதா அப்படின்னு எங்களை கீழா நினைக்காம கொடுக்க நினைத்த உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை பூமதி, நான் பக்கா சுயநலக்காரன். எனக்கு எது நல்லதுன்னு தான் நான் பார்ப்பேன். மில்லு என்னோட குழந்தை மாதிரி வளர்த்தது. அதை யாரோ ஒரு முகம் தெரியாத மூன்றாவது மனிதனிடம் கொடுப்பதை விட எனக்கும் தெரிந்த உன்னிடம் கொடுத்தா பத்திரமா இதோட மதிப்பு கௌரவம் அறிந்து பார்த்து கொள்வாய் என்ற சுயநலம்தான் காரணம் என்றார். சக்திவேல் அவளுக்கு ஃபோன் பண்ணின போது அத்தை வீட்டிற்கு போனது முதல் பேசினது அனைத்தும் சொன்னாள். அப்பச்சியிடம் பேசியதையும் சொன்னாள். எல்லாத்தையும் அமைதியாக கேட்ட சக்திவேல், 3 கோடி ரூபாய் போட்டு வாங்கினால் லாபம் வருமா? எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்து வரவு செலவு போக லாபம் நிற்குமா என்று கேட்டான். ஏன் மச்சான் இப்படி கேட்குறீங்க என்று பூமதி கேட்க, எனக்கு இதை பற்றி எனக்கு இதயம், அது சார்ந்த நோய்கள், ஆபரேஷன் இதை தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஆனால் நீ அப்படி இல்லை. அங்கே பல வருடங்கள் வேலை பார்த்த அனுபவம் இருக்கு. குணசீலன் இப்பத்தான் உள்ளே போயிருக்கான். அவனுக்கு பெருசா எதுவும் தெரிய வாய்ப்பு இல்லை. தொழிலில் பணம் போடுறது நல்லதுதான். ஆனால் தொழிலில் லாபம் கிடைக்கணும். அதுதான் கேட்டேன். மற்றபடி குணசீலனுக்கு நீ செய்ய வேண்டிய கடமையைத்தான் செய்கிறாய். குட். அப்புறம் குணாவை பஸ் ஏற்றி விட சொல்லி நீயே வந்துவிடு. ஏன்னா எனக்காக இங்கே சென்னையில் நிறைய கேஸ் வெயிட்டிங்கில் இருக்கு என்றான். சரி மச்சான், நானே வந்துடுறேன் என்றாள். அதே மாதிரி அடுத்த வாரத்தில் சொல்லிக்கொண்டு பூமதி சென்னை கிளம்பினாள். குணசீலன் பஸ் ஏற்றி விட்டான். இப்போது அவன் மில்லில் அடி முதல் நுனி வரை ஆராய்ந்து தொழிலை கற்றுக்கொள்கிறான். வீட்டிற்கு வந்தவள் வீட்டை சுத்தப்படுத்தி கணவனுக்காக காத்திருந்தாள். சக்திவேல் மனைவிக்கு என்று ஏதேதோ வாங்கி கொண்டு வந்திருந்தான். வீட்டிற்குள் வரவும் அவளை இழுத்து அணைத்து கொண்டு சற்று நேரம் அப்படியே இருந்தான். விலகும் முன் அவன் அவள் நெற்றியில் முட்டி முத்தமிட்டான்.
I miss you D என்றான். அவள் உடல் நடுங்கியது. அணைத்து கொண்டான். அடுத்த ஒரு மாதம் எப்படி போனது என்றே சக்திவேலுக்கு தெரியாது. அந்த அளவு வேகமாக சென்றது. இதற்கு இடையில் சிவச்சந்திரன் மேல் கொடுத்த கேஸில் சிபிஐ சத்தம் இல்லாமல் விசாரணையில் இறங்கி உண்மையை கண்டுபிடித்து விட்டார்கள். நேரடியாக கோர்ட்டில் வந்ததால் விஷயம் யாருக்குமே தெரியாமல் போய்விட்டது. இதனால் அந்த மருத்துவக் கல்லூரி பார்ட்னர் எம்எல்ஏ சிவச்சந்திரன் அதற்கு உடந்தையாய் இருந்த டாக்டர்களை சத்தமில்லாமல் கைது செய்தார்கள். கைது செய்த பிறகே ஊடகங்களுக்கு அந்த செய்தி தெரிந்தது. விசாரணை நடந்தது. இதில் எந்த இடத்திலும் ஷர்மிளா மற்றும் சக்திவேல் வரவே இல்லை. வக்கீல் கொடுத்த இதை ஒரு பொதுநல வழக்காக அவர் எடுத்ததாகத்தான் காட்டிக்கொண்டார். இதனால் அந்த வக்கீலுக்கு பேரும் புகழும் கிடைத்தது. இன்னும் அவர்களிடம் விசாரணை முடியலை. முடிந்த பின் தான் தண்டனை பற்றி தெரியும். எப்படியும் ஏதாவது தண்டனை கிடைக்கும் என்று நம்பினான். 3 மாதங்கள் ஓடிவிட்டது. இப்போது மில்லின் வரவு செலவு பற்றி, தொழில் பற்றி குணசீலனுக்கு நன்றாக புரிந்தது. ஓரளவு நல்ல லாபம் வருது என்று அந்த கணக்கு வழக்கை சக்திவேலுக்கும் அனுப்பி வைத்தான். அதை பார்த்த சக்திவேல், மில்லை இன்னும் பெருசாக்கணும், முதலில் அதை வாங்கலாம் என்றான். அடுத்த மாதத்தில் மில்லை 25% பங்குதாரராக குணசீலனும் 75% பங்குதாரராக பூமதியும் இருவரின் பெயரிலும் மில்லு வாங்கப்பட்டது. முன்பு சொன்னபடியே அவளுடைய வீட்டு பத்திரத்தை குணசீலனிடமே கொடுத்து விட்டாள். நீங்களே அடமானம் வச்சு எடுத்துக்குங்க என்று. அவனும் வாங்கி அடமானம் வைத்தான். பூமதி தன்னுடைய பணமாக 10 லட்சம் அப்பச்சி கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தாள். மீதி பணத்திற்கு பேங்கில் லோன் கேட்டு இருந்தான் பூமதி. பூமதி ஷூரிட்டி போட்டதால் லோன் உடனே கிடைத்து விட்டது. பின்னே சென்னையில் உள்ள அந்த அப்பார்ட்மெண்ட்டு 3 கோடி அவள் பெயரில் தானே இருக்கு. எனவே குணசீலனுக்கு லோன் எளிதாக கிடைத்துவிட்டது. இப்போது குணசீலன் தான் அப்பச்சியின் வழிகாட்டுதலில் கேட்டு மில்லை நடத்தினான். சும்மாவே பணம் காசு என்று பார்க்கும் சுப்புத்தாயி இப்போது மகன்தான் அந்த மில்லின் முதலாளி என்றால் சும்மா இருப்பாரா? ஊரில் பீத்தி கொண்டுதான் திரிந்தார். சொல்லப்போனால் மில்லு வேலைக்கு போன பிறகே குணசீலனின் நடை, உடை, பாவனை, பேச்சு மாறி போனது. இன்னும் கெத்தாக மாறிப்போனான். இப்போது பல பேர் அவனுக்கு பொண்ணு கொடுக்க போட்டா போட்டி போட்டார்கள். சுப்புத்தாய்க்கு கொண்டாட்டம்தான். ஆனால் அதிகம் மன உளைச்சலுக்கு ஆளானது குணமதி வீட்டார்தான். அவள் பெரிதாக எதையும் கண்டுகொள்ளவில்லை. குணா உறுதி கொடுத்த பிறகு எதுக்கு பயம், டென்ஷன் என்றாள். அவள் அரசாங்க உயர் அரசாங்க உயர் பதவிக்கு பரீட்சை எழுதினாள். இதற்கு இடையில் அன்று அப்பச்சி சக்திவேலுக்கு ஃபோன் செய்து, என்னோட சொந்தக்காரர், எங்கள் ஊர் பள்ளிக்கூடத்தின் தலைவர், அவருக்கு இதயத்தில் ஏதோ பிரச்சனையாம், உன் கிட்டத்தான் வர சொல்லி இருக்கேன், நீ பார்த்து குணப்படுத்தி விடு என்றார் அப்பச்சி. சரி சரி அப்பச்சி, வரட்டும் என்றான். வந்தவருக்கு 55 வயதுதான். இதயத்திற்கு செல்லும் இரத்த நாளங்கள் ரொம்ப பலவீனமாக இருந்தது என்று ரிப்போர்ட் சொன்னது. சக்திவேல் நிறைய டெஸ்ட் எடுத்து பார்த்தான். அவனுடைய மற்ற டாக்டர்களுடன் கலந்து பேசினான். ரிஸ்க்கு தான் சார், ஏன்னா இவருக்கு ப்ரெஷர் சுகர் எல்லாமே இருக்குது, திடீர்னு என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. அதே சமயம் ஆப்ரேஷன் செய்யாவிட்டால் மருந்து மாத்திரைகளினால் அவர் உயிரை 6 மாதத்திற்கு மேல் பிடித்து வைக்க முடியாது. ஆப்ரேஷன் தான் ஒரே வழி. அவருடைய குடும்பத்தாரிடம் எல்லா டெஸ்ட் ரிப்போர்ட்டுகளையும் காட்டி நெகட்டிவாக தான் இருக்குது, அதனால் ஆப்ரேஷன் பண்ணுறது தான் ஒரே வழி. ஆப்ரேஷன் செய்யாட்டி 6 மாதம், செய்தால் ரிஸ்க்கு நிறைய, கிட்டத்தட்ட 80% ரிஸ்க்கு தான். முயற்சி செய்யலாம், முடிவு இறைவனின் கையில். அதுதான் இப்போ இருக்கிற நிலைமை. நீங்கள் 3-4 டாக்டர்கிட்ட போய் காட்டி ஒப்பீனியன் கேளுங்க, அதுக்கு அப்புறம் இதை பற்றி நாம் யோசிக்கலாம் என்று சக்திவேல் சொல்லிவிட்டான். அவர்களும் பெரும் கோடீஸ்வரர்கள். பல டாக்டர்களிடம் ரிப்போர்ட்டை காட்டிவிட்டார்கள். அனைவரும் சொன்ன ஒரே பதில், ரிஸ்க் எடுத்து ஆப்ரேஷன் பண்ணிக்க வேண்டாம், 6 மாதம் அவர் உயிரோடு இருந்துட்டு போகட்டும் என்பதுதான். ஏனென்றால் ஆபரேஷன் செய்வது ரொம்ப ரிஸ்க்கு, செஞ்சாலும் நோயாளி பிழைக்க வாய்ப்பே இல்லை, எங்களுக்குத்தான் கெட்ட பெயர் என்றார்கள். சக்திவேல் சொன்னதைத்தான் அடுத்தடுத்து இதய அறுவை சிகிச்சை நிபுணர்களும் சொன்னார்கள். குடும்பத்தார் ஆபரேஷன் பண்ண வேண்டாம் என்றார்கள். ஆனால் நோயாளி, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் பிழைத்து விடுவேன், டாக்டர் சக்திவேல் கிட்டேயே பண்ணிவிடலாம் என்றார். வேறு வழியின்றி அவர்கள் சக்திவேலை வந்து பார்த்தார்கள். அவனும், உண்மை இதுதான், ஆபரேஷன் நடக்கும்போது எது வேண்டுமானாலும் நடக்கலாம், வயது ஒன்றும் அதிகம் இல்லை, அதனால் முயற்சி செய்து பார்க்கலாம் என்றான். நோயாளியும், எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு டாக்டர், ஆபரேஷன் பண்ணுங்க, நான் பிழைத்து விடுவேன் என்றார். சரி என்று அவரை மருத்துவமனையில் அட்மிட் செய்தார்கள். அப்பச்சி அன்று இரவு சக்திவேலிடம் பேசினார். நாளைக்கு தான் ஆபரேஷன் என்றான். பூமதிக்கு அவள் படித்த ஸ்கூல் கரஸ்பாண்டை நன்றாக தெரியும். அப்பச்சிக்கு சொந்தக்காரர். மேலும் வருடா வருடம் ஆண்டு விழாவிற்கு வந்து விடுவார். அதனால் பார்த்திருக்கிறாள். பாவம், அவர் குணமாக வேண்டும் என்று சாமி கும்பிட்டார். மறுநாள் காலை எழுந்தது முதல் கனத்த மௌனம். சக்திவேல் வழக்கம்போல் 4 பெரியவர்களையும் கும்பிட்டுவிட்டு கிளம்பினான். இதற்கு முன்பும் அவன் அவளுக்கு தெரிந்தே இங்கே பல ஆபரேஷன் பண்ணியிருக்கிறான். ஆனால் என்னமோ இம்முறை அவளுக்கு பதட்டமாக இருந்தது.
தெரிந்தவர் என்பதாலா, இல்லை ரொம்ப ரிஸ்கான ஆபரேஷன் என்பதாலா தெரியலை. பகல் முழுவதும் எப்படியோ பொழுதை கடத்தியவளுக்கு அதற்கு மேல் தாங்க முடியலை. கணவனுக்கு அழைத்து கேட்டாள். ஆபரேஷன் சக்சஸ், ஆனால் இப்ப எதுவும் சொல்ல முடியாது என்றான்.